கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, உன்னை பகைக்கிறவர்கள் வெட்கப்படுவார்கள். அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களை இந்த உலகம் பகைக்கிறதா? ஆண்டவர் சொல்கிறார், உங்களை பகைப்பதற்கு முன்பாக என்னை பகைக்கிறது. யார் யாரெல்லாம் உங்களை பகைப்பார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். வேதத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. சங்கீதங்களின் புத்தகம் 44:7 வாசித்து பாருங்க. உன்னை பகைக்கிறவர்கள் வெட்கப்படுவார்களாக. நிச்சயமா உங்களை யாராவது பகைக்கிறாங்களா? நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் அவங்கள பகைக்காதீங்க, நீங்கள் அவங்களுக்கு எந்த தீமையும் செய்யாதீங்க, அவங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. யார் உங்களை பகைச்சாங்களோ அவங்க தான் வெட்கப்பட்டு போவாங்களே தவிர நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. வேதத்தை நீங்கள் தொடர்ந்து வாசித்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீணாய் பகைக்கிறார்கள். அதுதான் வேதனையான ஒரு காரியம். ஏதாவது ரீசன் இருந்து ஒரு பிரச்சனை இருந்து நம்மளை பகைச்சா ஏற்றுக்கொள்ளலாம். வீணாய் பகைக்கிறார்கள். காரணம், உங்கள் மேலே நீங்கள் இருக்கிற வளர்ச்சி பிடிக்காம உங்கள் மேலே பொறாமையினால் உங்களை வீணாய் பகைக்கிறார்கள். சங்கீதம் 38:19 நீங்கள் வாசித்து பாருங்க. வீணாய் என்னை பகைக்கிறவர்கள் பெருகி இருக்கிறார்கள். சங்கீதம் 35:19 நீங்கள் வாசித்து பாருங்க. வீணாய் என்னை பகைக்கிறார்கள். இன்னைக்கு காரணமே இல்லாமல் வீணாக பகைக்கிறாங்கன்னா உங்கள் மேலே உள்ள பொறாமை, உங்களுடைய வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கலை, அதனால தான் வீணாக உங்களை பகைக்கிறாங்க. நான் சொல்லட்டுமா, வீணாக பகைக்கிறவங்க தான் வெட்கப்பட்டு போவாங்க. ஆனால் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒருபோதும் உங்களை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டா. வெட்கத்திற்கு பதிலாக ஆண்டவர் இரட்டத்தனையான பலனை கொடுக்கிறவர் என்று சொல்லி ஏசாயா 61:7 சொல்லுது. நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்களை பகைக்கிறாங்கல்ல, முழு பகையாக பகைக்கிறாங்கல்ல, அவங்க தான் வெட்கப்படுவாங்க.
நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் யாரையும் பகைச்சிடாதீங்க. நீங்கள் யாரையாவது பகைச்சிங்கன்னா அதுதான் உங்கள் வாழ்க்கையிலுடைய அழிவு. உதாரணமாக தாவீது சவுல், சவுல் ராஜா மேலே ஒரு அபிஷேகம் இருந்தது. தாவீது ராஜாவை, சவுல் ராஜாவை தேவனாகிய கர்த்தர் முன்குறித்திருந்தார். ஆனால் அந்த சவுல் தாவீதை பகைக்கிறான், அவன் மேலே பொறாமை கொள்கிறான், அவனை விரட்டுறான், அவனை கொல்லணும்னு நினைக்கிறான். தாவீதை சவுல் பகைச்சதுனால தான் ராஜ்யபாரமே அவனை விட்டு போயிட்டு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எந்த மனுஷனையும் பகைக்காதீங்க. பகைக்காம சமாதானமாக போயிருங்க. உங்களை பகைக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். ஜெபிக்கட்டுமா? அன்பின் பரலோக பிதாவே, யார் யாரெல்லாம் தெய்வ பிள்ளைகளை பகைக்கிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.